ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் Super Singer 11 நிகழ்ச்சியோட வின்னர் யார் அப்படின்றத அறிவிக்க போறாங்க. அதாவது முதல் 3 இடத்தை யாரு பிடிச்சிருக்காங்க அப்படின்றதுக்கான அறிவிப்பை வெளியிட போறாங்க. ஸோ தற்பொழுது ஃபினாலே நடந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது இந்த ஒரு சீசனோட டைட்டில் வின்னராக வர யாரு வாய்ப்பு இருக்கு, ஸோ இரண்டாவது இடம் மற்றும் மூன்றாவது இடத்தை யாரு பிடிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி Super Singer 11 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னராகவும் முதல் 3 இடத்தை யார் பிடிக்க வேண்டும் அப்படின்றதையும் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கடைசி நாள் இறுதி ஓட்டு முடிவுபடி மூன்றாவது இடம் வந்து பாத்தீங்கன்னா நிக்கில் பிடிக்க அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. அதாவது ரன்னரப்பாக நிக்கில் வர அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. அதாவது 4,79,540 ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா இறுதியாக வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இறுதியாக மூன்றாவது இடத்துல நிக்கில் இருக்கிறாங்க. ஸோ நிக்கில் ரன்னரப்பாக வர அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது மூன்றாவது இடத்தை பிடித்து. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது இடத்தை பிடித்து நிக்கில் ரன்னரப்பாக வர வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக இதனைத் தொடர்ந்து ரன்னராக திசாதனா வர வாய்ப்பு வந்து அதிகமாக வந்து இருக்குது. அதாவது 7,27,180 ஓட்டு வாங்கி இரண்டாவது இடத்துல திசாதனா இருக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது இடத்தை பிடித்து ரன்னராக வர அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. முதல் இடத்துல சரண்ராஜா இருக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நேற்று வரையுமே இரண்டாவது இடத்துல இருந்தாங்க. தற்பொழுது கடைசி நேரத்துல முதல் இடத்துக்கு வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதாவது சரண்ராஜா வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்தை பிடித்து வின்னராக வர அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. அதாவது 7,65,110 ஓட்டு வாங்கி முதல் இடத்துல சரண்ராஜா இருக்கிறாங்க. ஸோ சரண்ராஜா வின்னராக வர அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. அதாவது Super Singer 11 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னராக சரண்ராஜாவும் இரண்டாவது இடத்தை பிடித்த திசாதனா ரன்னராகவும் மூன்றாவது இடத்தை பிடித்து நிக்கில் ரன்னரப்பாகவும் வர அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அபிஷியலாக சொன்னதுக்கு அப்புறம் முதல் 3 இடத்தை யாரு பெற்றிருக்கிறாங்க, ஸோ அவங்களுக்கான பரிசு தொகை என்ன அப்படின்றதையும் அடுத்தடுத்து வந்து பார்த்துடலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.